வணக்கம். இது நம்ம Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, கத்திரிக்காய் பிட்டில் பண்ண போகிறோம். கருப்பு கொண்டக்கடலையை போட்டு வறுத்து சாமான்கள்லாம் அரைச்சி விட்டு கத்திரிக்காய் பிட்டில் பண்ண போகிறோம். இது எப்படி அப்படின்னா ஒரு ஸ்மால் ரீகேப் நான் சொல்லிடுறேன். முதல்ல கொண்டக்கடலையை நல்லா நைட்டே ஊற வச்சுட்டு காலம்பரை எடுத்து வடிச்சுட்டு அதில் உப்பை போட்டு நல்லா ஒரு 3-4 விசில் விட்டு வேக விட்டு ஜலத்தை கொட்டாமல் அப்படியே வச்சுன்னு விடுங்க. கத்திரிக்காயை நல்லா அலம்பி நல்லா குண்டு குண்டாக நல்லா நறுக்கிட்டு அது கூட உப்பு, மஞ்சப்பொடி, துளி போகிற சாம்பார் பவுடர், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், அப்புறம் இதை புளியை கெட்டியாக கரைச்சி விட்டு நல்லா கொதி விட்டு புளி வாசனை போகணும். வெந்த கொண்டக்கடலையை அதோடு போட்டு ஒன்றா கொதிக்க விடணும். அதுக்கப்புறமா இதெல்லாம் வந்து நல்லா நம்ம வந்து அரைச்சி விடுற சாமான்லாம் அரைச்சி விட்டு பண்ணணும். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம வந்து கொண்டக்கடலையை வேக வச்சுப்போம். இந்த மாதிரி வேக வச்சுடணும். எக்ஸஸாக ஜலம் இருந்தால் எடுத்துன்னு விடுங்க, அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம், அரைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். சாமான்லாம் வறுத்து அரைச்சி விடுறதுக்கு வச்சு விடலாம். நான் இதை இப்போ வந்து இங்கே இண்டக்ஷன் ஸ்டவ்வுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம வறுத்து அரைச்சி விடுற சாமான்கள்லாம் இதில் பண்ணி விடுவோம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருந்தால் போதும். இப்போது நான் எடுத்துட்ட அளவுக்கு 3 மிளகா வத்தல், நீட்டு மிளகா வத்தல் 3 போட்டுக்கிறேன். இந்த மாரி ஸ்பூனால் 1 2 3 4 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு 3/4 ஸ்பூனு கடலைப்பருப்பு, உடைச்ச உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன், மிளகு வாசனை பிடிக்குங்கிற மாதிரி தூக்கலாக போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, மிளகு கம்மியாகவே போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து ஒரு 10 இலை அந்த அளவு ஒரு திட்டமாக போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒன்றா வறுக்கணும்.
இது வந்து இப்போ எல்லாருமே பண்ணுறா. முன்னெல்லாம் அந்த நாள்லாம் தஞ்சாவூர்கார, பாலக்காட்டில் இருக்கிறவா வாழலாம் தான் ரொம்ப அடிக்கடி இதெல்லாம் பண்ணுவா. இது வந்து கத்திரிக்காய் பிட்டில் கொண்டக்கடலை போட்டு பண்ணிடலாம். இதில் வந்து கருப்பு கொண்டக்கடலை தான் போடணுமா அப்படின்னா அப்படிலாம் எதுவும் கிடையாது. வெள்ளை கொண்டக்கடலை கூட போடலாம். கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை இதெல்லாம் போடலாம். இதை வந்து பாகக்காய் பிட்டில் பாகக்காய் பண்ணலாம், பாகக்காயில் பண்ணலாம். அதில் அது எப்படி பண்ணுறது அப்படின்னாக்கா ரவுண்ட் ரவுண்டாகவும் நறுக்கலாம். இல்லை உங்களுக்கு வேணும் மாதிரி நீட்டாக நறுக்கி திட்டமாக நறுக்கிண்டு அதுலேயும் நல்லா அதை வந்து அது வேறு மெத்தடில் பண்ணணும். எண்ணெய் விட்டு பாகக்காயை உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வதக்கிண்டு பண்ணணும். நம்ம இது கத்திரிக்காய்க்கு இப்போ அந்த மாரி தேவை கிடையாது. இந்த மாரி நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு வறுக்கணும். உங்களுக்கு வந்து இது வந்து தனியா ஃப்ளேவர் நல்லா இருக்கும், நிறைய இருக்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து அரைச்சி விட்ட சாம்பார், பிட்லை இது ரெண்டும் ஒன்றா அப்படின்னு கேட்டாக்க ஒன்றும் கிடையாது. ஏன்னா இதுக்கு நம்ம கொண்டக்கடலை போடுறோம். கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை போடுறோம். சில பேர் கருப்பு கொண்டக்கடலை பாதி, வெள்ளை கொண்டக்கடலை பாதின்னுட்டு அதுவும் போடுவா. சில பேர் கொப்பரை தேங்காய் வச்சு அரைப்பா. சில பேர் நார்மல் தேங்காயை வச்சு அரைக்கிறவாளும் இருக்கா. சில பேர் வந்து இளநீர் இருக்குது பற்றி, இளநீர் தேங்காய் இருக்குது பற்றியெல்லாம், இளம் தேங்காய் அந்த மாரி தேங்காயும் இளம் தேங்காயும் அதையும் வச்சு வதக்காமையே அரைப்பா. நீங்கள் தேங்காயை நல்லா வறுத்துட்டு அரைச்சல்னாக்க வந்து ஊசி போகாமல் இருக்கும், நல்லா ஒரு வாசனையாகவும் இருக்கும். தேங்காயை நல்லா செவக்க வறுத்துடணும். எந்த பொருள் வறுத்தாலும் தீயாமல் வறுக்கணும். சிம்மில் வச்சு உங்களுடைய அடுப்புடைய ஃப்ளேமுக்கு தகுந்தாப்புல வச்சு வறுக்கணும். சாம்பார் வந்து சாம்பாருக்கும் இதேமாரி தான் சாமான் அரைச்சி விட்டு பண்ணுவோம். அதுக்கு வந்து கொண்டக்கடலை போடுற வழக்கங்கள்லாம் கிடையாது. இதுக்கு வந்து நம்ம கொண்டக்கடலை போட்டு பண்ணுறோம், அவ்வளோதான் வித்தியாசம். இது வந்து இதில் பத்தாததுக்கு நம்ம துவரம்பருப்பெல்லாம் வேக வச்சு போடுறோம். ரிச் ப்ரோட்டீன் டிஷ் இது. ப்ரோட்டீன் ப்ளஸ் ஃபைபர் ரெண்டுமே கலந்த டிஷ்ஷு. இது வந்து எதுக்கெல்லாம் தொட்டுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். சப்பாத்திக்கு, தோசை, இட்லி, அப்புறம் அரிசி உப்புமா, ரவா உப்புமா, சேமியா உப்புமா, அந்த மாரி இது எல்லாத்துக்குமே இது வந்து சூட்டபுளாக இருக்கும். நல்லா வாசனை வருது. இந்த சித்த வறுபட்டால் போதும்.
இதில் வந்து இந்த கடலைப்பருப்பு செவக்கிறது தான் இது. அதுக்கப்புறம் வந்து மிளகா வத்தல் வந்து காம்பாடு போடணுமா, காம்பை எடுத்துகிட்டு போடணுமா அப்படின்னா இந்த மாதிரி வறுக்கிற ஐட்டத்துக்கு காம்பாடு போட்டாலும் பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் தாளித்து கொட்டும்போது மட்டும் காம்பை எடுத்துட்டு தாளித்து கொட்டுங்கோ, அப்போ தான் அது சூட்டாகும். இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டு நான் இதில் ஆற வைக்கிறதுக்காக இதில் கொட்டுறேன். இந்த மாதிரி மொத்தமாக கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சுட்டு கத்திரிக்காய் கறிக்கு போடலாம், உருளைக்கிழங்கு கறிக்கு போடலாம், சேப்பங்கிழங்கு கறிக்கு போடலாம், சேனக்கிழங்கு அந்த மாரி அதுக்கெல்லாம் போடலாம். அப்புறமேரி பிட்டில் ரசம் வாங்கி அரைச்சி விட்ட சாம்பார் இது எல்லாத்துக்குமே போட்டால் இது வந்து இந்த மாதிரி பொடி போட்டு பண்ணலாம். நிறைய ரொம்ப அரைச்சி விட்டுக்க வேண்டாம், ஒரு வாரத்துக்கு தேவை வரும்படியாக அரைச்சி விட்டுக்கலாம். இதை நல்லா ஆற வைக்கிறேன். இது வந்து நல்லா ஆறி நூட்டி இது அரைச்ச உடனே பார்ப்போம். அதுக்கப்புறமா வந்து தேங்காயே நான் வந்து தேங்காய் வந்து துருவிட்டு ஃப்ரீ டயத்தில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அது வந்து இப்போது இன்னும் கொஞ்சம் லைட்டாக இந்த சூட்லேயே அடுப்பை பற்ற வைக்காமல் லைட்டாக இந்த சூட்லேயே நான் வறுத்துக்க போகிறேன். இந்த அடுப்பில் இருக்கிற சூட்லேயே வறுத்துட்டோம்னா இதையும் நல்லா செவக்க வறுக்கணும். நீங்கள் ஃப்ரீ டயத்தில் இந்த மாதிரி வறுத்து வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நீட்ட மிளகா வத்தல் தான் போடணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. குண்டு மிளகா வத்தல் இருந்தாலும் போடலாம். காஷ்மீரி சில்லி இருந்தால் அதுவும் நம்ம கலருக்காக அதுவும் வந்து நல்லா நீங்கள் ஒரு 2 மிளகா வத்தல் போட்டுக்கலாம் இந்த அளவுக்கு. இது நம்ம ஆறட்டும், ஆறிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இதில் இந்த சூட்டில் வறுத்தோம் இல்லையா, அந்த தேங்காயும் வறுபட்டாச்சு. பச்சையாகவும் வறுக்கிறதுக்கு தான் வறுத்து தான் அரைக்கணுமாங்கிறது அப்படிலாம் கிடையாது, பச்சையாகவும் வச்சு அரைச்சிக்கலாம். இது வந்து சில சமயங்களில் வெயில் காலங்கள்லாம் ஓவராக இருக்கும்போது, பங்குனி சித்திரை வெயில் எல்லாம் வெயில் ஓவராக இருக்கும். அந்த சமயத்தில் இது வந்து ஊசி போயிடும். அதுக்காகத்தான் இது இந்த மாதிரி நம்ம வறுத்து பண்ணுறது. இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, அது ஆகட்டும். நம்ம கத்திரிக்காய் பிட்லிக்கு கத்திரிக்காய் இதுமாதிரி நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இதை போட்டுக்கிறோம். நமக்கு வேணுங்கிற அளவு இதில் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், தேவையான மஞ்சத்தூள் போடுறேன்.
சாம்பார் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். ரிச்னஸ்க்காக கொஞ்சம் தனி மிளகாத்தூள் டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும் அது, அதுக்காக. இது தேவையான அளவு உப்பு, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு மொத்தமாக இப்போவே போட்டுடலாம். நான் புளியை நல்லா பெரிய கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி வச்சுட்டுருக்கேன். அது வந்து தேவையான அளவு நம்ம விட்டுக்கிறோம். இப்போது இதுக்கு தேவையான வெல்லம், வெல்லம் போடுறது அவ அவ விருப்பம், போடுறதும் போடாததும் அவ அவ விருப்பம். நான் இப்போ இதை நல்லா கொதிக்க விடுறேன். இன்னும் கூட கொஞ்சம் புளி ஜலம் விட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்கணும், பச்சை வாசனை போக கொதிக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த பேஸ்ட்டை நம்ம அரைச்சி விடணும். இந்த பேஸ்ட்டு தான் இந்த டிஷ்ஷுக்கு வந்து டேஸ்டி கொடுக்கறது. பாகக்காய்க்கு பிட்லைக்கும் இதே சேம் மெத்தடு தான். இதே கொண்டக்கடலையும் போட்டுக்கலாம், இல்லை வெள்ளை கொண்டக்கடலையும் போட்டுக்கலாம். ஆனால் பாவக்காயை வதக்கணும் உப்பு மஞ்சள் பொடி போட்டு. அது கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக மாறுபடும், வேறு ஒன்றும் கிடையாது. இது நம்ம நல்லா அரைச்சிட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கத்திரிக்காய் பிட்டில் ரெடி ஆகிட்டான்னு பார்ப்போம். நான் சட்டுன்னு ஆகணுங்கிறதுக்காக குக்கர்லேயும் ஒரு விசில் வச்சுட்டேன். நீங்களும் உங்களுக்கு தேவை அப்படின்னா அதுமாரி வச்சு விடுங்க. இப்போ வந்து பெருங்காயம் நான் வறுக்கும்போது போடாததுனால இப்போ பெருங்காய ஜலம் விட்டுக்கிறேன். நான் நமக்கு தேவையான அளவு விட்டுக்கணும். அரைச்ச பேஸ்ட்டு இருக்குது, இந்த பேஸ்ட்டு அதில் போடுறோம். நான் வந்து இந்த கொண்டக்கடலை வேக வச்ச ஜலம் இருக்குது பற்றியில், அதை விட்டே நான் இந்த மிக்சியை அலம்பி விட்டுக்கிறேன். இந்த ஒட்டில் இதை அலம்பி விட்டுண்டாச்சு.
இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம இந்த கொண்டக்கடலையும் இதில் போட்டுன்னு விடுறோம். கொண்டக்கடலையும் இதில் போட்டாச்சு.
பேசி பேசி அடி முடிஞ்சு போச்சு.
இப்போ அடுப்பில் நம்ம வச்சாச்சு. இது நல்லா ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்து விட்டி பார்ப்போம். இப்போ நம்மளுடைய பாகற்காய் பிட்டில் நல்லா கொதி வந்து விட்டு இவ்வளோ அரைச்சி விட்டதெல்லாம் கொண்டக்கடலை எல்லாம் கொதி வந்துட்டு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு பருப்பு படுப்புறேன். நான் துவரம் பருப்பை நல்லா ஒரு அலம்பிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லெண்ணெய் விட்டு நல்லா நைஸாக இந்த மாரி வேக வச்சு வச்சுட்டுருக்கேன். என்கிட்ட பிளெண்டர் இருக்கிறதுனால நான் பிளெண்டரில் வந்து போட்டு இதை மசிச்சுன்ட்டேன். நீங்களும் இந்தமாரி நல்லா ஒரு 5-6 விசில் விட்டாலே மசிஞ்சிடும். பிளெண்டர் இருக்கிறோம் பிளெண்டர்லேயும் மசிச்சுன்னு விடுங்க இந்தமாரி. இப்போ நான் இதுக்கு தேவையான அளவு படுறேன். நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ விட்டால் போதும், நிறைய விடணுங்கிறது கிடையாது. பார்த்துட்டு விட்டுக்கோங்க, உங்களுக்கு தெரியும், ஒரு அளவுக்கு திருத்தம் தெரியும். நல்லா எடுத்து விடுற கன்சிஸ்டன்சி பதத்தில் இருக்கணும். லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே டக்குன்னு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் தான் நம்ம தாளித்து கொட்டணும். தாளித்து கொட்டுறதுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம், கடலெண்ணெயும் விட்டுக்கலாம், தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம், குக்கிங் ஆயில் எது வேணாலும் விட்டுக்கலாம். நான் இதில் 2 கருவேப்பிலை போட்டுருக்கேன். அதனால கொஞ்சம் கலர் மங்கலாக இருக்குது. கருவேப்பிலை போடலை அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கருவேப்பிலை எல்லோரும் எடுத்து எறிஞ்சு விட்றா அப்படிங்கிறதுக்காக நான் இதிலேயே வறுத்து அரைச்சி வச்சுட்டுருக்கேன். இங்கே வந்து நான் வந்து காஷ்மீரி சில்லி இதில் வந்து வறுத்து வைக்கலை, அரைக்கவும் இல்லை. உங்களுக்கு கொஞ்சம் கலர் வேணும், லுக்கு வேணும் அப்படின்னாக்கா கருவேப்பிலையை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த காஷ்மீரி சில்லியை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அண்ணா கத்திரிக்காயை நல்லா குண்டு குண்டாக குண்டு குண்டாக நறுக்கி போடுங்க. கத்திரிக்காய் இதில் 3 பங்கு இருந்ததுன்னா கொண்டக்கடலை 1 பங்கு சேருங்க. இதுக்கு பயத்தம்பருப்பு தேவையில்லை, வெறும் துவரம் பருப்பு தான் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்காக இதில் நான் எண்ணெயை விட்டுக்கிறேன். பெருங்காயங்கள்லாம் தேவை கிடையாது இதுக்கு. ஒரு கொதி வரணும்.
மாவு கரைச்சி விடணும் அப்படிங்கிற அவசியங்கள்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து சாமான்கள்லாம் நிறைய அரைச்சி விட்ருக்கோம். கடலைப்பருப்பு, மல்லி, மிளகா வத்தல், உளுத்தம்பருப்பு, உளுந்து, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, தேங்காய் இதெல்லாம் நல்லா அரைச்சி விட்ருக்கோம். அதனால் இதுக்கு வந்து மாவு கரைச்சி விடணும் அப்படிங்கிறதுல இது இல்லாமல் நம்ம எக்ஸஸாக பருப்பு வேறு போட்டிருக்கோம். இதுலேயே துவரம்பருப்பு, பயத்தம்பருப்பு போட்டு ரெண்டும் போட்டு செய்கிற பிட்லையும் இருக்குது. வெறும் பயத்தம்பருப்பு போட்டு கூட பிட்டில் பண்ணலாம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பயறில் பண்ணலாம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அது வந்து ஃபுல் ஃபைபர் நார்ச்சத்து எல்லாம் இதை விட அதில் இன்னும் இருக்குது. பயறில், பச்சை பயிரில் முளைகட்டி பண்ணுறவாளும் இருக்கா, ஊற வச்சுட்டு அந்த மாரி பண்ணுறவாளும் இருக்கா. இப்போ சுற்றிலும் கொதித்து இப்போ நடுக்கொதி வந்துட்டுருக்கு. பற்றியெல்லாம் மாரி வருது. நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு கொதிக்க விடணுங்கிறது கூட கிடையாது. ஏன்னா சாமான்கள்லாம் பச்சையாக படலை, எல்லாமே வறுத்து அரைச்சி விட்ருக்கோம். இப்போ இந்த அடுப்பு சின்னதாக்கிட்டு இதை நான் இறக்கிடுறேன். கொதிக்கிறது இதை வச்சுட்டு கொஞ்சம் பெருசாக வச்சுக்கிறேன். 2 கடுகு, தேவையான அளவு கடுகு போட்டுருந்தாச்சு. கடுகு வெடிச்சிடணும். மிளகா வத்தல், குண்டு மிளகா வத்தல் இருந்தாக்க காம்பை கிள்ளிட்டு அதையும் போட்டு தாளிக்கலாம். காரம் நல்லா அதுக்கு தகுந்தாப்புல இறங்கும். நான் வந்து இதில் அந்த கருவேப்பிலை போடுறேன். சில பேர் இன்னொன்று கூட பண்ணுவா, அதுவும் நல்லா இருக்கும். வெள்ளை கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கடலை, அப்புறம் வெள்ளை காராமணி, கருப்பு காராமணி, அதுமாரி சுண்டல் குழம்புன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறது, அதுவும் நல்லாயிருக்கும். அது நம்ம ஒரு நாளைக்கு பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அது ரிச் ப்ரோட்டீன் உள்ளது. ராஜ்மா பருப்பு அதுமாரி எல்லாத்தையும் போட்டு பண்ணுறது. இப்போ நல்லா வெடிக்கிறது. நம்ம இதில் கொட்டிடுறோம். பார்த்தீங்களா இந்த மாரி இதை அப்படியே நல்லா ஒரு கலரு கலரி இது பண்ணிக்கணும். நான் வந்து இதை சர்விங் பவுலுக்கு மாற்றுறேன்.
ஆறினோடனே இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடும். ரொம்ப நல்லா இருக்கும் இது. நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.